வத்தலக்குண்டு அருகே திமுக மற்றும் பாஜக கூட்டணி கட்சிகள் இடையே சின்னம் வரைவதில் போட்டா போட்டி. ஒரே சுவரில் இரண்டு சின்னங்களால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே விராலிப்பட்டியில் திமுக மற்றும் பாஜகவினர் இடையே சின்னம் வரைவதில் போட்டா போட்டி ஏற்பட்டுள்ளது. இதனால் விராலிப்பட்டியில் திமுகவினர் தங்களது கூட்டணி கட்சியான சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சியின் சின்னமான அரிவாள் சுத்தியல் சின்னம் வரைந்து வருகின்றனர். பாஜகவினர் தங்கள் கூட்டணி கட்சி சின்னமான மாம்பழம் சின்னம் வரைந்து வருகின்றனர். இதில் இரண்டு கட்சியினரும் விராலிப்பட்டி பண்ணைப்பட்டி பகுதியில் சின்னம் வரைய போட்டா போட்டி போட்டு வருகின்றனர். பாஜக மற்றும் திமுகவினர் ஒரே சுவரில் இரண்டு பேரும் சின்னம் வரைந்து வருகிற சம்பவம் எதில் போய் முடியுமோ என்கிற பதட்டமும் பரபரப்பும் இப்பகுதி முழுவதும் நிலவி வருகிறது.
ஆ, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ள வாங்க. ஆ.
பார்வையிடுற மாதிரி
ஒரு முன்னோடியாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் ஆரம்பிச்சு.
ஆமாம் ஜி.
பஞ்சாயத்து போர்டுக்கு சேர்த்து வேலை நடந்துட்டு இருக்குது.
ஆமாம், ஊரில் குழப்பத்தை கொண்டு வந்துட்டீங்க. அப்படியே பார்வையிடுற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் எதுக்கு வச்சிருக்குது? யார் போடுறீங்க? நான் போடவா? போடுறீங்களா? நீங்கள் போட்டுக்கலாம்ல.
அண்ணே, அங்கிட்டு திரும்புங்கண்ணே.
அங்கே நீங்கள் உங்களை இல்லை.
எல்லாரும்